ஆண்டவர் கொடுக்கிற உயிர் மீட்சி, ஆண்டவர் கொடுக்கிற ஜீவன், ஆண்டவர் கொடுக்கிற நாம் அடிக்கடி இப்பொழுது கேட்கிற வார்த்தை எழுப்புதல், அதுதான் உயிர் மீட்சி. செத்து போன ஒன்றை திரும்ப எழுப்புவது, மாண்டு போன ஒன்றின் உயிர் திரும்ப மீட்டெடுக்கப்படுவது, அதற்கு பெயர் தான் உயிர் மீட்சி. போன உயிரை திரும்ப கொண்டு வர்றது. அதை தான் ஆண்டவர் உங்களோடு கூட ஆரம்பத்திலே பேசினார். ஏன்னா நான் அதை சொல்லணும் என்று திட்டமிட்டு வரவில்லை. ஆனால் என் உள்ளத்திலே ஆண்டவர் சொன்னா, ஆண்டவர் உணர்த்தின ஒரு வார்த்தை, இழந்து போனவைகள் மீட்டெடுக்கப்படுகிற வருடம் தான் யூபிலி வருடம். இழந்து போன யவீருவினுடைய மகள், அவளுடைய ஜீவன் மீட்டெடுக்கப்பட்டது. இழந்து போன வாலிபனுடைய ஜீவன் மீட்டெடுக்கப்பட்டது. இழந்து போன வயதிலே மூத்த லாசருவின் ஜீவன் மீட்டெடுக்கப்பட்டது.